ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் லைவாக வீடியோ போட்டதே இல்லை. இப்போ நான் போட்டுட்ருக்கிறது லைவாக. இன்றைக்கி மார்னிங் எத்தனை மணிக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 o'clock எடுத்துகிட்ருக்கேன். பாருங்கள், என்னுடைய இதெல்லாம் வந்து லாஸ்ட் இயர் வாங்கின ஆன்லைன் ரோசஸ். ஒரு சில ரோசஸ் எல்லாமே அழகாக தழுத்து வருது. வேறு சில ரோசஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக தான் இருக்குது. இது எல்லாமே ஆன்லைன் ரோசஸ் தான். 6 இன்ச் பாட்டில் இருக்குது. இது 3 கலர். இது ஏர் லேயரிங் போட்டு வந்த பிளான்ட்டு. இது பாருங்கள், இது வந்து நைட் டைம் அப்படின்னு ஒரு ஐடி. இது not rose மாதிரியே பூக்கும், செம்ம ஃப்ரேக்ரன்ட் இருக்கும். இப்போ கொஞ்சம் இந்த மொட்டு எல்லாமே கொஞ்சம் ட்ரிப்ஸ் அட்டாக் இருந்ததுங்கிறதுனால நான் கட் பண்ணி விட்டுருக்கேன் ஒரு சில இதில். இது வந்து ஒரு டிஏ ரோஸ், நான் ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன். துளிர் அடுத்தது எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், அடுத்தது வந்து எர்த் ஆங்கிள் அப்படிங்கிற ஒரு ரோஸ் தான் இது. எர்த் ஆங்கிள் நல்லா வளருது பாருங்கள். இதெல்லாம் அதில் உள்ள தளிர்கள் தான். சூப்பராகவே தழுத்து வருது. மற்ற இதெல்லாம் வந்து அதுலேருந்து வரக்கூடிய தளிர்கள் தான். வெயில் 9 மணிக்கு எப்படி வெயில் அடிக்குதுன்னு பாருங்கள். அப்படி இந்த தளிரெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தூங்கிடுது. தண்ணி வேறு ஊற்றியாச்சு, ஆனாலுமே தளிர்கள் எல்லாமே அப்படி தொங்கிடுது. இது வந்து ஃப்ரைடே மார்க்கெட்டில் வாங்கின ஒரு செடி, லோட்டஸ் வெரைட்டி அப்படின்னு தந்தாங்க ரோஸு. நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கேன். லோட்டஸ் மாதிரி நல்லா பெரிய பூவாகவே இருக்கும். மொட்டு எடுத்துருக்கு பாருங்க, இந்த இங்கே வரைக்கும் இருக்குது அந்த செடி தான். என்ன அப்படி எல்லா தளிரும் அப்படியே இந்த வெயிலுக்கு அப்படியே தொங்கிடுச்சு. இது ஒரு not rose வெரைட்டின்னு தான் நினைக்கிறேன். நல்ல ஃப்ரேக்ரண்ட் வரும், நல்லாவே வளருது. இதெல்லாம் என்கிட்ட 3 இயர்ஸாகவே இருக்குது. ரீபாட் பண்ண முடியாமல் வச்சுக்கிட்டுருக்கேன். பாருங்கள், அதனுடைய இதை பார்த்தாலே தெரியும், உட்டி மாதிரி மாறிடுச்சு. ரீபாட் பண்ணுறதுக்கு 12 இன்ச் பாட்டில் வச்சுருக்கேன். 16 இன்ச்சில் ரீபாட் பண்ணணும், பண்ணாமலே வச்சிட்ருக்கேன். அடுத்ததாக பாருங்கள், இது வந்து லவ் rose. அந்த லவ் அட் ஃபஸ்ட் சைட் அந்த rose தான் இது. லவ் rose வேறு, love at first sight rose வேறு. எவ்வளோ அழகாக நோடு எடுத்திருக்கு பாருங்கள். ஒரு ஒரு கிளையிலேருந்தும் பிரான்ச்சஸ் எடுத்திருக்கு. நிறைய துளிர்கள் எடுத்திருக்காங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு எவ்வளோ வீடியோ கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ வீடியோ கவர் பண்ணி நான் போடுறேன். லைவாக போட்டுட்ருக்கேன் இன்றைக்கி. இனிமேல் இந்த மாதிரி கார்டனில், அதாவது அங்கே போய் ரெக்கார்ட் பண்ணுறத விட லைவாக இந்த மாதிரி பேசி போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்னால் கமெண்டில் சொல்லுங்கள். அல்லது வேணாம், இந்த மாதிரி வேணாம், அந்த மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். அடுத்தது பாருங்கள், இது வந்து DA28. இப்போ தான் ரீசெண்டாக ரீபாட் பண்ணியிருக்கேன். 8 இன்ச் பாட்டில் இருந்துச்சு, ரீபாட் பண்ணியிருக்கேன். ஒரு 1 வீக் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா வளர்ந்துட்டு வராங்க.
இவங்களும் இதே மாதிரி இப்போ தான் ரீபாட் பண்ண ரோஸு. 6 இன்ச்சிலேருந்து டிஏ கிடையாது, PP70 அப்படிங்கிற ஒரு வெரைட்டி ரோஸ் தான் இது. இப்போ தான் தழுத்து வராங்க. இவங்கெல்லாம் 1 வீக் தான் ஆகுது பாட் பண்ணியே. இவங்க வந்து கேலக்ஸி க்ளோ வளர்ந்துட்டுருக்காங்க. எல்லாமே இந்த மழைக்கு பரவாயில்ல, கொஞ்சம் தளிர்கள்லாம் வந்திருக்கு. இவங்க இப்போ தான் ரீசெண்டாக ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி ரீபாட் பண்ணவங்க. இது வந்து பாருங்கள், இந்த ரோஸ் சூப்பர் பார்க்கில். இது ஒரு pink colour hybrid rose. ID மறந்துட்டேன், டக்குன்னு வர மாட்டேங்குது ID. Pink colour hybrid rose இது. அடுத்தது அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இது தாஜ்மஹால்னு ஒரு சில பேர் சொன்னாங்க, ஆனால் அது மாதிரி எனக்கு தெரியலை. இது ஒரு டார்க் ரெட்டாக இருக்கும். எப்படி வரிசையாக மொட்டு எடுத்துருக்குன்னு பாருங்களேன். இந்த இந்த அப்படி கிளைம்பிங் மாதிரி போகுது, அதனால இந்த சப்போர்ட் கொடுத்துருக்கேன் நான். வரிசையாக அப்படியே மொட்டு எடுத்துருக்கு, 3 மொட்டு அப்படியே வரிசையாக எடுத்திருக்காங்க. அடுத்ததாக இந்த சைடில் பார்க்குறது வந்து பிங்க் கிளைம்பர்னு நான் வாங்கினது மைனம் கார்டனில். இதை பற்றி ஒரு பெரிய கதை இருக்குது, நான் ஃப்யூச்சர் தனியாக இந்த ரோஸை ஒரு வீடியோ போடுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஜார்ஜ் பேன்சனுங்கிற ரோஸு, ஸ்ட்ரைப் ரோஸ் வெரைட்டியில் உள்ளது. மொட்டு எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு பேஸிலும் வருது. ட்ரிப்ஸ் தாக்காமல் இருக்கணும். இது வந்து ஆரஞ்சு ஃப்ளோரிபண்டா, எல்லா இடங்கள்லையும் கிடைக்கிது. எப்பவும் பூக்கள் இருக்கும், நல்லா வெயில் தாங்கி வளரும். இது கண்டிப்பாக நம்ம தோட்டத்தில் இருந்தால் கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, அதே நேரம் வெயிலும் தாங்குது, நல்லா ஹார்டியாக இருக்குது. இந்த மாதிரி வெரைட்டிஸ் கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி வைங்க. இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு ஹைப்ரிட், ஒரு ஆரஞ்சு கலரில் ஹைப்ரிட் ரோஸு. இதெல்லாம் வந்து ட்ரிப்ஸில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்து இப்போ தான் கொஞ்சம் தளிர்த்து வராங்க. இவங்க வந்து நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்பேன், ஒரு வெங்காய கலரில் இருக்கும், ஃப்ளோரிபண்டா மாதிரி தான். ஃப்ளோரிபண்டா விட நிறைய அடுக்கு இருக்கும், பெட்டல்ஸ் நிறைய இருக்கும், ஜாஸ்தியாக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு வெங்காய கலரில் இருக்கும் அந்த ரோஸ் இது. இது இப்போ தான் பாட் பண்ணியிருக்கேன், 1 வீக் ஆகுது. 8 இன்ச்சில் பாட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பிளான்ட் சின்னதாக இருக்கிறதுனால, மார்வெல் ரோஸ் பிளான்ட் சின்னதாக இருக்கிறதுனால 8 இன்ச்சிலே பாட் பண்ணியிருக்கேன். இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க தான், டாக்டர் ரோஸ். சூப்பராக வளர்ந்து வராங்க. வெயிலுக்கெல்லாம் தப்பிக்காதுங்கிற நிலமையில இருந்த ரோஸ் இப்போ செம்மையாக வளர்ந்து வராங்க. சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், இன்றைக்கி 5 மினிட்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு மீதி உள்ள ரோசஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். Thank you so much. இந்த மாதிரி போடணுன்னு ஆசைப்பட்டீங்க, இந்த மாதிரி தான் வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். லைவாகவே இந்த மாதிரி டெய்லி கார்டனில் கொஞ்சத்தை எடுத்து அப்படியே இதுலேருந்தே பேசி அப்படியே போடுற மாதிரி போட்டுருந்தேன். Thank you so much. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.